தனுசு ராசி வந்து குரு பகவான அம்சமா பெற்ற போராடி ஜெயிக்கணும்யா. சும்மா வெற்றி வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடாது. நான் போராடணும், கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டுட்டு நான் ஜெயிச்சிடணும். இவங்க ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குருவே இவர்களுக்கு ஒரு அம்சமாக தான் வர்றாரு. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
Download this music on yellow tunes dot net.
இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சுவாமி படம் வீட்டில் இருந்தா ஏதோ சொந்த பந்தத்துல யாரோ வந்து கூடவே இருந்து நான் இருக்கேன், உற்ற தோழனாக நண்பனாக பலமா கூட இருந்து உதவுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு.
Download this music on yellow tunes dot net.
நீங்க கேட்கும்போது யாரா அது யாரா அது நம் நம்ம கூட எடுத்து வச்சுக்கலாமோங்கிற மாதிரி ஒரு ஆர்வமா இருக்கு. யார்? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஆ, ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாம ஆ, அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில் சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் வந்து ஆரோக்கியமும் செல்வ வளமும் பெறுகிறதுக்கு எந்த தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபடலாம், என்ன மாதிரி வழிபடலாங்க சார்?
தனுசு ராசி வந்து குரு பகவான அம்சமா பெற்ற போராடி ஜெயிக்கணும்யா. சும்மா வெற்றி வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடாது. நான் போராடணும், கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டுட்டு நான் ஜெயிச்சிடணும். கஷ்டமில்லாத வெற்றி எனக்கு தேவையில்லை. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை தடை வந்தாலும் அந்த வெற்றியை ரசிக்கும் சுவாரஸ்ய குணம் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இவங்க ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குருவே இவர்களுக்கு ஒரு அம்சமாக தான் வர்றாரு. ஏன்னா காலபுருஷனுக்கு பாக்கிய வீடு, நிறைய பாக்கியம், தான தர்மங்கள், கோவில் அறப்பணிகள், நிர்வாக அறங்காவலர்கள், ஆன்மீக பணியாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேருக்குமே பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் பார்வை செலுத்தும் இருக்கும். தனுசு ராசியில தான் ராகு பகவானே கோதண்ட ராகு என்ற அம்சத்தை பெறார். ராவணனை வதம் செய்வதற்காக ராகு பகவான் தனுசுல இருந்து அதை பயன்படுத்தியதாக வரலாறு புராணங்கள் இருக்கிறது. அப்ப இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சுவாமி படம் வீட்டில் இருந்தா ஏதோ சொந்த பந்தத்துல யாரோ வந்து கூடவே இருந்து நான் இருக்கேன், உற்ற தோழனாக நண்பனாக பலமா கூட இருந்து உதவுறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். அவரோட படம் இவங்க வீட்டில் இருந்தாலே, இவங்க பூஜை அறையில இருந்தாலே, இவங்க பாக்கெட்ல இருந்தாலே அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் அவர்களிடத்துல வரும்.
நீங்க கேட்கும் போது யாரா அது யாராவது நம் நம்ம கூட எடுத்து வச்சுக்கலாமோங்கிற மாதிரி ஒரு ஆர்வமா இருக்கு. யார் சார், எந்த சாமி சார்?
அந்தந்த ராசிக்காரர்கள் வைத்துக் கொள்வது மிக சிறப்பு. எல்லோருக்கும் செல்லப்பிள்ளை முருகப்பெருமான் தான்.
ஓகேங்க.
ஏன்னா தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கிரகம், அதைத்தான் புலிப்பாணியா சொல்றார். ஐந்து குடையவன் ஐந்தாம் இடம் உங்களுக்கு அனுகூலம் பண்ணக்கூடிய தெய்வம். அந்த அடிப்படையில செவ்வாய் வர்றார். அந்த செவ்வாய் பகவான் முருகன் பல்வேறு ரூபங்கள்ல அறுபடை வீடுகள்ல இருந்தாலும் கூட தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு மேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது குரு சம்பந்தம் கொண்ட ஒரு அமைப்பு, குருவும் செவ்வாயும் சம்பந்தம் கொண்ட அமைப்பு. அப்படிங்கிறதுனால பழனி அப்படின்னு ஸ்தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கே இருக்கக்கூடிய சித்தர் போகர் ஐயா, இந்த ரெண்டு பேருடைய படமும் இவர்களது பூஜை அறையில கண்டிப்பான முறையில இருக்க வேண்டும். பழனி முருகப்பெருமானுடைய படமும் தண்டாயுதபாணியினுடைய படமும் போகர் ஐயாவினுடைய படமும் இவர்கள் பூஜை அறையில இருக்கணும்.
ம்.
சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வர மிகப்பெரிய நல்ல பலன்கள், வெற்றி இவர்களுக்கு உண்டாகும்.
Okay sir. தனுசு ராசிக்காரர்கள் வந்து உடல் ஆரோக்கியமும் செல்வமும் பெறுகிறதுக்காக பழனி முருகனும் போகராயாவும் வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.